கோவையில் சினர்ஜி சார்பில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூலை இரண்டு தேதியில் இருந்து நான்காம் தேதி கொடிசியா வளாகத்தில் பி டு பி வணிக கண்காட்சி நடைபெறும். சென்னை சேப்பாக்கம் பத்திரிகையாளர் மன்றத்தில் சினர்ஜி சார்பில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது கூறிய அமைப்பின் நிர்வாகிகள் தெரிவிக்கும்போது, வருகின்ற ஜூலை இரண்டாம் தேதி முதல் நான்காம் தேதி வரை கொடிசியா வளாகத்தில் இரண்டாவது மிகப்பெரிய உணவு, பான தொழில்நுட்பம் மற்றும் விருந்தோம்பல் துறைக்கான ஒருங்கிணைந்த பி டு பி வணிக கண்காட்சி நடைபெறவுள்ளது. இதில் முப்பத்தைந்து நாடுகளுக்கு மேல் முன்னூற்றுக்கும் அதிகமான கண்காட்சிகள், இருபத்தைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட வணிகர் இந்த கண்காட்சி மூலம் வணிக வளர்ச்சிக்கு பல வாய்ப்புகளை வழங்க முடிவு செய்ய உள்ளார்கள். இதில் ஆறு ஒருங்கிணைந்த கண்காட்சிகள் ஒரே இடத்தில் நடைபெறும். பேக்கர்ஸ் தொழில்நுட்பம், பொருள் அடைப்பு தொழில்நுட்பம், பால் செயலாக்கம், உணவு மற்றும் பான செயலாக்கம், உணவு கன்க்ளூயன்ஸ் ஹோட்ரகா ஆகும். பயிற்சி மற்றும் திறன் மேம்பாடு ஒயிட் கேப்ஸ் இன்டர்நேஷனல் பள்ளியுடன் கூடிய பேக்கரி திறன் மேம்பாட்டு மற்றும் உணவு பாதுகாப்பு, அலர்ஜன் மேலாண்மை தொடர்பான சான்றளிக்கப்பட்ட பயிற்சிகள் பைசசி அமைப்பு உடன் இணைந்து வழங்கப்படும். எம்எஸ்எம்இ ஆதரவுடன் தகுதியுள்ள சிறு குறு மற்றும் நடுத்தர உற்பத்தியாளர்கள் மற்றும் சேவை வழங்குபவர்களுக்கு எண்பது சதவீத மானியம் கிடைக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. ஜூலை மூன்றாம் தேதி உணவு மற்றும் விருந்தோம்பல் துறையில் முன்னேற்றங்களை கண்டுபிடிப்புகளை புகழ்பெற்ற விருதுகள் வழங்கப்பட உள்ளது. இந்த நிகழ்ச்சியினை சினர்ஜி உடன் ஐபிபா, பைசசிம் சுமா, பிஸ்கல், சிக்கா உள்ளிட்ட பல முன்னணி சங்கங்களின் கூட்டமைப்பில் நடைபெறவுள்ளது என்று தெரிவித்தனர்.
இங்கே வந்திருக்கும் மீடியா நண்பர்களுக்கும் செய்தித்தாள் நிறுவனங்களுக்கும், முக்கியமாக நான் ஃபுட் ப்ராசஸிங் அண்ட் டெக்னாலஜி சம்பந்தமாக அந்த I'm representing that A F S T, that is All India Food Scientist and Technologist Association of India. இதை பற்றி நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. பட் தமிழ் அதாவது என்னன்னா இது வந்து ஒரு it's it forms a very bridge actually. So இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கான்க்ளேவ் பேசிக்கலி என்னன்னா bringing again the industry, food industry இல்லாமல் இப்போ இந்த ஃபுட் இண்டஸ்ட்ரிக்கு தேவையான சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி ப்ரொவைட் பண்ணுற பார்ட்னராக நாங்கள் ஆல்ரெடி இருக்கோம். We also conduct lot of conferences, international conferences. So we support this இந்த கான்ஃபரன்ஸ். ஏன்னா சி தமிழ் நான் ஃபுல்லாக பேச முடியலனாலும் I'm just trying to tell because இது சயின்ஸ் ரிலேட்டட்ன்றதால ஃபுட் ப்ராசஸிங்ன்றது ஒரு முக்கியமான ஒரு ஃபீல்டு. ஏன்னா இப்போ ஒரு ஃபார்மருக்கு அவங்களுடைய ப்ரொடியூசர்ஸை எப்படி வேல்யூ ஆட் பண்றது, ஏன்னா அதுதான் வந்து முக்கியமானது. இப்போ வந்து மக் ஃபார்மர்ஸ் வந்து ஊர்ல வில்லேஜ்லலாம் போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்க வந்து அந்த நெல் நெல்லோ இல்லை ஒரு பயிர் என்ன இட்டாலும் அதை லோக்கல்ல தான் மார்க்கெட் பண்றாங்க. இப்போ இருக்கிற இந்த மாதிரி இந்த ஃபுட் ப்ராசஸிங் இந்த இண்டஸ்ட்ரி வளர்ச்சி வர்றதால நம்ம வந்து இன்டர்நேஷ்னல் லெவல்ல போய் ப்ராடக்டை விற்கணும்னா ஷெல்ஃப் லைஃப் இருக்கும். ஷெல்ஃப் லைஃப்ன்றது அந்த அது சேஃபாக எவ்வளோ நாளைக்கு சாப்பிட முடியும் அப்படின்ற அந்த நிர்ணயப்படுத்துறது ஃபுட் ப்ராசஸிங். ஸோ அதில் வந்து நிறைய விதமான ப்ராசஸிங் பண்ணுறது அந்த டெக்னாலஜிலாம் இருக்குது, நிறைய டெவலப் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து இப்போ ஆக்சுவலி எப்போ நமக்கு முக்கியம்னு தெரிய வந்துச்சுன்னா, ஏன்னா நம்ம வந்து ப்ராசஸ் ஃபுட் அதிகமாக சாப்பிட மாட்டோம். நம்மளுடைய உணவுல நீங்கள் வந்து அதிகமாக ப்ராசஸ் ஃபுட்டு வந்து நம்ம கம்மியாக தான் எடுத்துக்கிறோம் மற்ற கண்ட்ரியோட. என்ன காரணம்னா நம்ம எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு சாப்பிட்டு பழகிட்டோம். பட் இப்போ இனிமே அதாவது இதெல்லாம் எப்போ தெரிய வந்து
General Secretary, South India Chef Association. இது வந்து ஒரு நல்ல சினர்ஜி ஈவெண்ட்ஸ் வந்துட்டு ஒரு South Indian based company where they're connecting all of us together. முக்கியமாக வந்துட்டு நான் வந்துட்டு food production, food processing, food science, food technology இது எல்லாமே ஒரு இடத்துல கனெக்ட் ஆகுதுன்னா இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்ஸ் இருந்தால் தான் பண்ண முடியும். நாங்கள் வந்துட்டு we were travelling a lot. நம்ம ஷெஃப் நான் வந்து டுவெண்ட்டி தேர்ட்டி இயர்ஸாக வந்துட்டு I am travelling to various countries to bring in technology, to understand what is the latest trends. இந்த மாதிரி நிறைய வந்து நாங்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தோம். So we are thankful to Synergy where they are bringing in all this technology to South India and that too in Coimbatore, second, third and fourth. We Chefs Association are actively involved. We want more technology. எங்களுக்கு பெரிய பிரச்சனை வந்து சப்ளை அண்ட் டிமாண்ட் கேப் இருக்கு. இப்போ டிமாண்ட் ரொம்ப ஜாஸ்தி இருக்கு, சப்ளை இல்லை. எந்த ரெஸ்டாரண்ட்ல போனாலும் வெயிட்டிங் தான், எங்கேயுமே சீட் கூட கிடைக்க மாட்டேங்குது இப்பெல்லாம். ஸோ அந்த மாதிரி ஒரு demand, very high demand, success ratio is very high in food பிஸ்னஸ்ல. எல்லாரும் ஃபுட் பிஸ்னஸ்ல வராங்க, let it be computer எல்லாரும் வராங்க. So it is it's a fantastic platform for us to understand the technology. ஒன்று. ரெண்டாவது வந்துட்டு as sir mention earlier, shelf life of the food வந்து ரொம்ப கம்மியாக இருக்கு. நம்ம ஃபுட்டு பண்ணான்னா மூன்றரை மணி நேரம் தான் ஷெல்ஃப் லைஃப். ஸோ அதனால தான் நாங்கள் வந்து we reach to sir to give us some kind of technology where without adding preservative, without adding chemicals, without adding steroids, whatever it is, to how to increase the shelf life. இப்போ எனக்கு வந்து சாம்பார் பண்ணால் மூணு மணி நேரத்தில் மூன்றரை மணி நேரத்தில் கன்சியூம் பண்ணி ஆகணும் கூட்ட பொருளும். Whereas if I have it for seven, eight hours, my wastage is low. So I my profitability will be more. So அந்த மாதிரி வந்துட்டு இந்த மாதிரி நம்ம கனெக்ட் பண்றதுக்கு டெக்னாலஜி வேணும் டெஃபினட்டா. ஸோ இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் வந்துட்டு very good platform for, as he mentioned rightly, networking and trying to understand the technology and transform the technology from the industry to the users, end users.